Hi friends, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் துர்கா பாலாஜி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 29/3/2025 அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்க போகுது. ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடர்களே வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு சனி பெயர்ச்சி இருக்கு அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஜோதிடர்கள் வந்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி அன்னைக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமா ரெண்டு வாதமா வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடர்களே வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, ரெண்டு பேரும் அகைன்ஸ்டா பேசிட்டு இருக்காங்க. இதுல மக்கள் நம்ம வந்து பாத்தீங்கன்னா எப்ப வந்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி அப்படின்னு தெரியாம நிறைய பேர் கன்ஃபியூஸ்டாவே இருக்கீங்க. அதுக்கான ஒரு வீடியோ தான் இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த வருஷத்துல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சூரிய கிரகணமும் அன்னைக்கு தான் வருது. அதை பத்தியும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம வீடியோவை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பெல் ஐக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம இது போல போற வீடியோக்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து சேர்ந்தடையும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி அப்படின்னா என்னன்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் சனி பகவான் யார் அப்படின்றத பாத்திரலாம். சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா சூரிய தேவருக்கும் சாயா தேவிக்கும் வந்து பாத்தீங்கன்னா பிறக்கிறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா கருப்பா இருக்காங்க சனி தேவர் வந்து பாத்தீங்கன்னா. இதனாலேயே வந்து சூரிய தேவர் வந்து வெறுக்க ஆரம்பிச்சிடுறாரு. இவ வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய குழந்தை கிடையாது. ஏன்னா சூரிய தேவர் அவங்களுடைய மனைவி வந்து பாத்தீங்கன்னா தவம் செய்யறதுக்காக போயிடுவாங்க. அவங்களுடைய நிழலை மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இங்க வாழறதுக்காக வச்சுட்டு போயிருப்பாங்க. அந்த நிழல்ல பிறந்ததுனால அவங்க வந்து கருப்பா இருப்பாங்க சனிதேவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா. அதனாலேயே வந்து சூரிய தேவருக்கு சனி தேவரை பார்த்தாலே பிடிக்காதான். அதனால வந்து அதை கோச்சிட்டு வெளியே போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு பக்கம் அவரை வந்து பாத்தீங்கன்னா சனிதேவர் வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வரன் பட்ட பெற்ற ஒரே ஒரு கிரகம் அப்படின்னா சனிதேவர் மட்டும்தாங்க. அது மட்டும் இல்லாம நேர்மைக்கு முதல் துணை போனவர் அவர்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நேர்மைக்கு யார் நேர்மையா இருக்காங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பலன்களை அள்ளி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி அடைய போகுது. சனி பெயர்ச்சின்றது ஜென்ம சனி, அதுக்கப்புறம் ஏழரை சனி. ஏழரை சனிலே வந்து பாத்தீங்கன்னா பொங்கு சனி, மங்கு சனி, மகர சனி அப்படின்னு சொல்லிட்டு மூணு வகையா பிரிக்கிறாங்க. இன்னும் நிறைய சனி பெயர்ச்சிகள் எல்லாம் கூட இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏழரை சனி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகம் எந்த ராசியாக இருந்தாலும் சரி 12 ராசிகள்ல கண்டிப்பா சனி பெயர்ச்சி அப்படின்றது ஒரு சுழற்சிக்கு கண்டிப்பா வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மனிதனுடைய ஆயுட்காலம் 120 வருஷங்க. அந்த 120 வருஷத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த 9 ராசிகளும் வந்து பாத்தீங்கன்னா மாறி மாறி அந்த வருஷங்களை இப்ப சந்திர தசை நடக்குது, சூரிய தசை நடக்குது, சனி தசை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கணிச்சு சொல்வாங்க. அந்த மாதிரி இப்ப வந்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த சனி பெயர்ச்சி இருக்கும்போது நிறைய பேர் பயப்படுவாங்க சனி பெயர்ச்சின்னா, ஐயோ எனக்கு சனி பெயர்ச்சி வரப்போகுதா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயப்படுவாங்க. உண்மையாவே சனி பெயர்ச்சி அப்படின்றது என்ன தெரியுங்களாங்க? நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப வந்து பலன்களை கொடுப்பவர் தான் வந்து பாத்தீங்கன்னா சனிதேவர். ஒரு நீதிபதியா வந்து பாத்தீங்கன்னா நம்மள வழி நடத்த போறவர் தான் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானு. ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பயப்படுவாங்க சனி பெயர்ச்சி, ஐயோ எனக்கு சனி பெயர்ச்சி நடக்குது, அதனாலதான் இப்படி எல்லாம் நடக்குது, அபசகுணமா நடக்குது, எல்லாமே வந்து கெட்டதா நடக்குது. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நீங்க என்ன பண்ணிருக்கீங்களோ, ஏன்னா நீங்க ஒரு நல்லது செஞ்சுதா கண்டிப்பா உனக்கு நல்லதே நடக்கும், நீ ஒரு கெட்டது செஞ்சதுன்னா கண்டிப்பா உனக்கு வந்து பாத்தீங்கன்னா கெட்டதே நடக்கும். அதுக்கான பிரதிபலனை அளிக்கிறதுக்காக தான் சனி பெயர்ச்சியே வந்து பாத்தீங்கன்னா வருது ஒவ்வொரு ராசிக்கும் சரி. ஆனா சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா எப்படியாப்பட்டவங்களை தெரியுமா ஆட்டி படைப்பாராம்? ரொம்ப நீ வந்து என்னதான் நீ அவருக்கு நேர்மையா இருந்தியன்னாவே போதும், கண்டிப்பா உனக்கு உச்சத்துல தூக்கி வைப்பாராங்க. நிறைய பேர் பாப்பீங்க, அந்த சனி பெயர்ச்சி நடக்கும்போது உச்சத்துல இருப்பாங்க. ஆனா முடியறதுக்குள்ள ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா நடு தெருவுல ரோட்ல நிக்கிற அளவுக்கெல்லாம் கூட வந்திருப்பாங்க நிறைய பேர் வந்து. அதுக்கு காரணம் ஃபர்ஸ்ட் நீ வந்து நான் நல்லது செஞ்சிருப்பேன் இல்லைங்களா, அதுக்கான பலன்களை கொடுப்பாரு. அதுக்கப்புறம் கெட்டது செஞ்சிருப்பீங்க இல்லைங்களா, அதுக்கான பலனை கொடுப்பாங்க. இன்னும் நிறைய பேருக்கு நீ ஃபர்ஸ்ட் கெட்டது செஞ்சிருப்பல, நிறைய கெட்டது செஞ்சிருந்தேன்னா கெட்ட பலன்களை ஃபர்ஸ்ட் அதுக்கான பலன்களை உங்களுக்கு ஆட்டி படைப்பாரு. அதுக்கப்புறம் கண்டிப்பா சனி முடியும், அந்த முடியும் தருவாயில் இருக்குல்ல, அப்ப வந்து உங்களுக்கு அள்ளி கொடுத்துட்டு போவாரு. சனி அள்ளி கொடுக்கற மாதிரி வேற யாருமே அள்ளி கொடுக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல கிரகம் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த சனி பெயர்ச்சி புடிச்சிருச்சுங்க. சரி, நம்ம அதுக்கு மாறுதலா வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன பண்ணா இதெல்லாம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு பரிகாரமா வந்து செய்யறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. சரி, சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் பிடிக்க மாட்டாங்க அப்படின்னா, நமச்சிவாய அப்படின்ற மந்திரம் சொன்னாலே போதுங்க, நாவால துதிச்சுட்டே இருப்பாங்கல்ல, அவங்கள வந்து பாத்தீங்கன்னா சனிதேவர் நெருங்க கூட மாட்டாங்களாங்க. சரி, நான் பாவங்கள் பண்ணிட்டேன், அதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னா பிரதோஷ வழிபாடு மட்டும்தாங்க. இன்னொரு விஷயம், நீ நல்லதே நினைச்சிட்டு இருக்க, நல்ல விஷயங்கள் மட்டும்தான், நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் உன் மனசுல இருக்குன்னு வைங்களேன். அந்த பார்வதி தேவி வந்து பாத்தீங்கன்னா உங்க லட்சுமி தேவி வந்து உங்க நாவில இருக்கா அப்படின்னா கண்டிப்பா அந்த பக்கம் கூட திரும்பி பார்க்க மாட்டாராம் சனிதேவர் வந்து பாத்தீங்கன்னா. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஏன்னா இருக்கிற அந்த பக்கம் கூட திரும்பி கூட பார்க்க மாட்டாராம் சனிதேவர், அதனாலதான் சொல்றேன். இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயரை வழிபடுறவங்க கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா சனிதேவர் வந்து பிடிக்க மாட்டாரு அப்படின்ற ஒரு ஐதீகம் தாங்க. இன்னும் ஒரு சிலர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போக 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 வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த தீய வினைகள் எல்லாம் குறைஞ்சி நல்வினைகளா ஏற்படும் அப்படின்றதும் ஒரு காரணம். அதுக்கு உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா ராமர் வந்து பாத்தீங்கன்னா இலங்கையை கடந்து போறதுக்காக ராமர் பாலம் கட்டிட்டு இருக்காரு. வானரங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயரும், சனிதேவர் வந்து பாத்தீங்கன்னா வராரு. ஆஞ்சநேயரே உங்களை நான் பிடிக்க வந்திருக்கேன், இது ஏழரை சனிக்கான நேரம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சரி அப்படியா, கால்ல புடிச்சின்னா உனக்கு வந்து நான் குடுக்கறது அவமானம் ஆயிடும், உனக்கு மரியாதை கொடுக்காத மாதிரி இருக்கும், என் நெஞ்சத்துல பிடிக்கலாம் அப்படின்னாக்கா நான் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய ராமரையும் சீதையும் என் நெஞ்சால வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்கேன் அந்த இடத்துல வந்து, அந்த இடத்த நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, நீ வேணா தலையில புடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, சனிதேவரும் வந்து பாத்தீங்கன்னா தலையில ஏறி உட்கார்றாரு. நார்மலா வந்து அனுமன் சின்ன சின்ன குண்டுகளை அந்த பாறைகளை தூக்கிட்டு இருந்தவரும் பெரிய பெரிய பாறைகளா வந்து பாத்தீங்கன்னா தூக்கிட்டு வராரு. அந்த கணம் தாங்காம 7.5 நாளிகை கூட வந்து பாத்தீங்கன்னா சனிதேவரால அவர் தலையில இருக்கவே முடியல. ஐயோ எப்பா என்ன ஆள விடு அப்படின்னு சொல்லிட்டு குதிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஐயோ என்னை விட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, ஆஞ்சநேயர் கிட்ட வந்து சனிதேவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து ஆஞ்சநேயர் கிட்ட சரி நீ என்ன வரம் வேணுமோ கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது, என்ன வணங்குற பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீ வந்து உன்னுடைய தொந்தரவை எனக்கு கொடுக்காத என்னுடைய பக்தர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவரும் வந்து சரி என்ன வணங்குற எல்லாருக்குமே, உன்னை வணங்குற எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு எந்த தீயவினையும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, இந்த திருக்கணித பஞ்சாங்கம் அப்படின்னா இந்த பஞ்சாங்கத்துக்கு வந்துடலாம். ஏன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு சனி பெயர்ச்சி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய ஜோதிடர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குங்க. ஒண்ணு திருக்கணித பஞ்சாங்கம், இன்னொன்னு வாக்கிய பஞ்சாங்கம். இப்ப மக்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்கம் மட்டும்தாங்க. சரி, இந்த திருக்கணித பஞ்சாங்கம் படி வந்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி வந்து 29/3/2025 அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சனிக்கிழமை வருது. அதுவும் வந்து குறிப்பா நைட்டு 11:01க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துல கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வந்து சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறாரு. அது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா இல்லைங்க இந்த வருஷம் சனி பெயர்ச்சியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, இன்னும் ரொம்ப டீப்பா நம்ம போனோம்னு வைங்களேன், நம்ம சனீஸ்வரர் கோயில் அப்படின்னாவே என்ன உங்களுக்கு ஞாபகத்து வரும்னா திருநள்ளாறு தாங்க. சரி, திருநள்ளாறு தேவஸ்தானம் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்லைங்க நாங்க வந்து பாத்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கத்தை தான் வந்து நாங்க பயன்படுத்துவோம். இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து திருக்கணித இந்த வருஷம் சனி பெயர்ச்சிக்கு இடமே கிடையாது. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு வந்து சனிக்கிழமை நாங்க பூஜைகள் வந்து நார்மலா நடக்கிறது நடக்கும், ரொம்ப அதி விசேஷமா நாங்க அன்னைக்கு பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவஸ்தானமே வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சரி மத்த பெயர்ச்சிகளும் இதோட ஒத்து போகுதா அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா இல்லைங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் திருக்கணித பஞ்சாங்கம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த திருக்கணித பஞ்சாங்கம் படி பாத்தீங்க அப்படின்னாக்கா சரி குரு பெயர்ச்சி வந்து மே 14ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா நடக்குது. சரி, ராகு கேது பயிற்சி பாத்தீங்க அப்படின்னா 4 நாள் கழிச்சு மே 18ஆம் தேதி நடக்குது. சரி, வாக்கிய பஞ்சாங்கப்படி பாத்தீங்க அப்படின்னாக்கா இதுவும் அதுவும் ஒத்து போகுதான்னு பார்த்தா கண்டிப்பா கிடையாதுங்க. வாக்கிய பஞ்சாங்கம் படி பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி மே 11ஆம் தேதி நடக்குது. ராகு கேது பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் 26ஆம் தேதி நடக்குது. சரி, இதெல்லாம் ஒப்பிட்டு போகலங்க. சரி, இதுக்கும் அதுக்கும் என்னங்க டிஃபரெண்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருக்கணித பஞ்சாங்கம் அப்படின்றது இப்ப யூஸ் பண்ணிட்டு இருக்க நிறைய ஜோதிடர்கள் வந்து இப்ப அதை தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போகணும்னா வாக்கிய பஞ்சாங்கத்தை பார்க்கும் போதை விட இந்த திருக்கணித பஞ்சாங்கம் வந்து கத்துக்கிறது ரொம்ப ஈஸியாவும் இருக்குங்களாம். எல்லாருமே வந்து கத்துக்கிற வகையிலையும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த வாக்கிய பஞ்சாங்கம் எதை பேஸ் பண்ணி வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஓலைச்சுவடிகள் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதன் படி வந்து பாத்தீங்கன்னா வருது. இன்னும் ரொம்ப சொல்ல போகணும்னா ரிஷிகள் இருக்குல்ல, ரிஷிகள் வாயின் மூலியமா வந்த ஒரு வார்த்தைகள் தான் இந்த வாக்கிய பஞ்சாங்கம். முதல்ல வந்தது இந்த வாக்கிய பஞ்சாங்கம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ரொம்ப சொல்ல போகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சரி, இந்த வாக்கிய பஞ்சாங்கம் வந்து பாத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படின்னா, இந்த கோயிலுக்கெல்லாம் கும்பாபிஷேகம் எல்லாம் நடக்கும்ல, கும்பாபிஷேகம், இன்னும் சிலைகள் எல்லாம் ப்ரொஜெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா, பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்களை குறிப்பாங்களாம். தெய்வங்களுக்கு எந்த ஒரு சுபகாரியங்கள் செய்யணும் அப்படின்னாலும் அன்னால அவங்க பயன்படுத்துவாங்க, வாக்கிய பஞ்சாங்கத்தை பயன்படுத்துவாங்களாம். நம்மள போல சாதாரண மனிதர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருக்கணித பஞ்சாங்க முறையை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில பேர் சொல்லணும் அப்படின்னா எது பெருசு, இது பெருசா அது பெருசா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வருஷத்துக்கு 365 நாட்கள் நம்ம படிச்சிருப்போம். ஆனா 365.25 நாள் அப்படின்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம படிச்ச ஒரு விஷயம். இந்த 100 வருஷத்தை நீங்க கால்குலேட் பண்ணும்போது இந்த கால் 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 மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா 25 நாட்களா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு உருவெடுத்து நிற்கும். சரி, இதனாலதான் உங்களுக்கு இந்த டிஃபரன்சியேஷனே வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுது. இப்ப எதை தாங்க நாங்க பயன்படுத்துறது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டுமே உண்மைதாங்க. ஆனா நம்மளுக்கு எளிய முறையில இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த திருக்கணித பஞ்சாங்கம். இதுல வாக்கிய பஞ்சாங்கத்திலிருந்து திருத்தி எழுதப்பட்டதுதான் திருக்கணித பஞ்சாங்க முறை வந்து பாத்தீங்கன்னா. இந்த ரெண்டு விஷயத்தையுமே நீங்க சொல்லுங்க எது கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் சூரிய கிரகணம் சொன்ன இல்லைங்களா, இந்த வருஷத்துல முதல்ல சூரிய கிரகணம் பிடிக்கக்கூடிய இது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் சொல்றாங்க இந்தந்த ராசிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லது நடக்க போகுது. எதுவுமே கிடையாதுங்க, முயன்றால் முடியாது, எதுவுமே கிடையாது. கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாட்கள்ல வெளியே வராதீங்க. அந்த நாள் ஃபுல்லாமே வந்து முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, எதுவும் சாப்பிடாதீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த இடத்துல கொஞ்சம் ஹோல்ஸா இருக்கிற மாதிரி பிள்ளைகள் பிறக்கிறதுக்கு நிறைய பேர் நீங்க பார்த்திருப்பீங்க. அதுக்கு ஆபரேஷன் பண்ணணும் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாமே அந்த கிரகணம் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் புடிச்சதுக்கு அப்புறம் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுங்க. உங்களுக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.